எல்லாருக்கும் வணக்கமுங்க. இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, Humic பற்றி தான் பார்க்க போகிறோம். Humic வந்து ஃபஸ்ட்டு எதிலிருந்து வர பொருள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிலக்கரியிலிருந்து எடுக்கக்கூடிய ஒரு வகையான பொருளுங்க. இப்போது அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வந்து ஒரு விவசாயம் பண்ணுறாங்க அப்படின்னா தொழு உரம் அதிகமாக கொடுப்பாங்க. அதாவது வந்து ஒரு வெள்ளாமை பண்ணுறாங்கன்னா அந்த வெள்ளாமை முடிஞ்சதையும் அடுத்து வந்து தொழு உரம் கொடுப்பாங்க. ஒரு வெள்ளாமைக்கும் இன்னொரு வெள்ளாமைக்கும் இடைவெளி கொடுப்பாங்க. அப்புறம் வேறு பயிர் பண்ணுவாங்க. இப்போ இந்த வாட்டி வாழை போட்டால் அடுத்த வாட்டி கரும்பு போடுவாங்க, கரும்புல வந்து மஞ்சள் போடுவாங்க. இந்த மாதிரி மாற்று பொருள் பயிர்கள் வந்து நம்ம பண்ண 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 பார்த்திங்கன்னா அதில் இருக்கக்கூடிய சத்துக்களை வந்து கரெக்டான அளவில் எடுத்துக்கும். இப்போ வந்து இப்போ சூழ்நிலையில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே மாதிரியான பயிர். இப்போ வாழைனா வாழை போடுறாங்க, மறுபடியும் வந்து அதை எடுத்துட்டு அதுலேயே வந்து உள்ள வாழை வந்து நெட்டு விட்டுறாங்க, அதுலேயே மறுபடியும் கட்டை விடுறாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரே பயிரை மறுபடியும் பண்ணுறாங்க. இப்போ மஞ்சள் எடுக்கிறாங்க, மஞ்சள் எடுத்து ஒரு மாதம் கழித்து மறுபடியும் அடுத்த போகத்துக்கு மஞ்சள் போட்டுறாங்க. நெல்லுனா நெல், இந்த மாதிரி ஒரே வகையான பயிர் போடுறாங்க. அப்புறம் வந்து இன்னொன்று என்னென்னா, அந்த கேப் கொடுக்கறதில்ல, மண்ணுக்கு வந்து ஒரு வகையான ஒரு இடைவெளி கொடுக்கறதில்ல. மண்ணு வந்து பார்த்திங்கன்னா மூச்சு விடாமல் நம்ம வந்து பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. டைம் இல்லை அப்படின்ட்டு இப்போ வாழை போடுறாங்க, மஞ்சள் காட்டுக்குள்ளேயே மறுபடியும் வாழை போட்டுறாங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா கொடுத்துட்டே இருக்காங்க. Humic பொறுத்த அளவுக்கு ரசாயன விவசாயம் பண்ணாலும் சரி, இயற்கை விவசாயம் பண்ணாலும் சரி, ரெண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமாக ஒரு ரொம்ப உபயோகமான பொருள் வந்து ஹியூமிக்குங்க. ஹியூமிக்கில் நிறைய வெரைட்டி இருக்குது. அதாவது வந்து வெரைட்டினா குவாலிட்டி இருக்குது. குவாலிட்டி பேஸ் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா ரேட்டும் ஜாஸ்தியாகும். ஒரு சிலர் அதிகமாக விற்பாங்க, கம்மியாக விற்பாங்க. அந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. இந்த Humic வந்து மெயினாக வந்து நம்ம குப்பை கொடுக்க முடியறதில்ல, காட்டுக்கு வந்து நம்ம இடைவெளி கொடுக்காம நம்ம மறுபடியும் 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 பயிர் பண்ணிகிட்டே இருக்கிறோம். இந்த மாதிரி ஒரு சில காரணத்துக்காக Humic வந்து நம்ம கொடுத்துட்டே இருந்தோம் அப்படின்னா நிறைய பெனிஃபிட் இருக்குதுங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம குப்பை கொடுக்க முடியாத இடத்துல Humic கொடுத்தோம் அப்படின்னா குப்பை என்ன பண்ணுமோ, அதாவது தொழு உரம் என்ன பண்ணுமோ, என்ன வேலை பண்ணுமோ அதை வந்து Humic பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் மண்ணை வந்து ஒன்றோடு ஒன்று பிரித்து விடுறதுனால மண் நல்லா பொலவொலப்பு தன்மை ஏற்படுறதுனால உங்களுக்கு வந்து வேர் வந்து நல்லா ஓடும். பயிரோட வேர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆரோக்கியமாக நல்லா படர்ந்து ஓடுங்க. அதனால வேர் ஓடும் போதே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகமான வேர் இருந்துச்சுனாவே உங்களுக்கு எல்லா சத்தும் மண்ணை எடுத்துட்டு நம்ம வந்து பயிர் வந்து நல்லா ஆரோக்கியமாக வரும். அப்புறம் இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து Humic கொடுக்கும்போது மண் பொலவொலப்பு தன்மை இருக்குன்னு சொன்னோம் இல்லைங்களா, அதனால வந்து பார்த்திங்கன்னா நல்லா காற்றோட்டம் கிடைக்குங்க. மண்ணுக்குள்ளே வந்து நல்லா காத்தோட்டம் கிடைக்கும். அதனால வந்து பார்த்திங்கன்னா நைட்ரஜன் ஆட்டோமேட்டிக்காக காற்றுல இருக்கிற நைட்ரஜனே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பயிர்கள் எடுத்துக்கூடிய நிலைமையில வந்துடும். இது மட்டும் இல்லாமல் இந்த Humic வந்து ஒரு இயற்கை பொருளுங்காட்டி மண்ணோட வளத்தை மேம்படுத்துகிற வேலையை தான் பண்ணும். நம்ம ரசாயன உரங்கள் மாதிரி மண்ணோட வளத்தை கெடுக்கிறது வேலையை பண்ணவே பண்ணாது. இந்த Humic வந்து பார்த்திங்கன்னா இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க, இதில் நிறையா இருக்கும். நீங்கள் வந்து Humic வந்து மெயினாக வந்து லிக்யூடாக வாங்க வேண்டாம், நம்ம வந்து பவுடராக வாங்கிக்கலாம். எதனாலன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கிலோ Humic தான் இந்த மக்காச்சோளத்துக்கு கொடுக்குறோம். இப்போது இந்த காட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ அளவு நம்ம வந்து Humic கொடுக்கலாம் அப்படின்ட்டு போட்டுட்ருக்குறோம். இந்த Humic பார்த்தீங்கன்னா இப்போ மோட்டர் தண்ணி ஓடிட்டு இருக்குது. இந்த தண்ணி ஓடுறதுல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு கலர், அந்த தண்ணி இவ்வளோ தண்ணியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கருகருப்பு வந்து நல்லா இதாக இருக்குது.
இதையவே வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோ ஹியூமிக்கு ஒரு 100 லிட்டர் தண்ணியில் கலந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா கருகருன்னு வந்துடும். அப்போ வந்து என்னென்னா ஈஸியாக லிக்விடாக இருக்கும்போது ஏமாத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். நம்ம அமௌண்ட்டும் ஜாஸ்தியாக கொடுத்து வாங்குற மாதிரி ஆகும். மெயினாக பவுடரை வாங்கிக்கோங்க. பவுடரை வாங்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பவுடர் வந்து 2லேருந்து ஒரு 4 கிலோ வரைக்கும் கொடுக்கலாம். பயிரை பொறுத்து. இப்போ குறுகிய கால பயிராக இருந்தால் ஒரு 2 கிலோ கொடுங்க, நீண்ட கால பயிராக இருந்தால் ஒரு 4 கிலோ வரைக்கும் கொடுக்கலாம். இது மாதிரி கொடுக்கறதுக்கு நம்ம ரெக்கமெண்டேஷன் பண்ணுறோங்க. அப்புறம் இன்னொன்று என்னென்னா ஹியூமிக் கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உடனே கருகருப்பு பிடிச்சி நல்லா பயிர் வந்து ஆரோக்கியமாக வளரும், நல்லா ஊக்கமாக இருக்கும். எல்லா பெனிஃபிட்டுமே இதில் வந்து வந்துருங்க. இப்போ நம்ம ஹியூமிக் வந்து 250 ரூபாய்க்கு கொடுத்துருக்குறோம் ஒரு கிலோ. ஒரு ஏக்கருக்கு வந்து 2லேருந்து 4 கிலோ வரைக்கும் போடலாம். பயிரை பொறுத்து என்ன பயிர் வச்சுருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஹியூமிக் வந்து உபயோகப்படுத்திக்கலாங்க. இந்த ஹியூமிக் நம்ம வந்து இப்படி நம்ம அடிக்கடி அடிக்கடி கொடுத்துட்டே இருக்கிறதுனால நம்ம ரசாயன உரங்கள் கொடுத்தாலுமே ரசாயன உரங்கள்லேருந்து எடுத்து கொடுக்கக்கூடிய வேலையை இந்த ஹியூமிக் பண்ணிடும். அதனால எப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரசாயன உரங்கள் கொடுக்கும்போது மண்ணில் வந்து நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிர்கள் வந்து கம்மியாயிரும். இந்த ஹியூமிக் கொடுக்கறது நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, தொழு உரத்துக்கு பதிலாக ஹியூமிக் கொடுக்குறேன்னு. அதனால வந்து பார்த்திங்கன்னா இது கொடுக்கும்போது மண்ணில் வந்து நன்மை செய்யும் நுண்ணுயிர்கள் வந்து நிறையா வந்து உற்பத்தி ஆகிறதுனால உங்களுக்கு எடுத்துக்க முடியாத நிலைமையில் இருக்கக்கூடிய உரங்களை எல்லாமே எடுத்து கொடுத்துரும். அதனால வந்து பார்த்திங்கன்னா எல்லா வேலையுமே இதுவே செய்யறதுனால பயிர்கள் வந்து மிக அற்புதமாக இருக்குங்க. இந்த ஹியூமிக் வந்து ஒரிஜினலாக உங்களுக்கு யாராவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம கடை வந்து பார்த்திங்கன்னா கோபியிலேருந்து ஈரோடு போகிற ரோட்டில் கரட்டூர் ஆர்ச்சி பக்கத்தில் இருக்குதுங்க. உங்களுக்கு யாராவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நம்ம நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து கொரியர் மூலியமாக அல்லது MSS parcel மூலியமாக எல்லா பக்கமே தமிழ்நாடு ஃபுல்லாகவே அனுப்பிச்சிட்டு இருக்கோங்க. இது வந்து ஒரு கிலோ வந்து 250 ரூபாய்க்கு கொடுக்குறோம். உங்களுக்கு யாராவது தேவைப்பட்டுச்சுன்னா கூப்பிடுங்க.